Praise Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன். ஆமீன். ஆண்டவர் சொல்கிறாரு, உன்னை காக்கும்படிக்கு. உனக்கு ஏதோ ஒரு ஆபத்து வருது, உபத்திரவம் வருது, ஒரு நெருக்கம் வருது, யாரோ ஒருத்தர் மூலமாக நீங்கள் பாதிக்கப்படுறீங்க. வெளியில், வேலை செய்கிற இடத்துல, ஊழியத்தில், ஏன் வீட்டுக்குள்ளே கூட இருக்கலாம். அவங்களால நீங்கள் பாதிக்கப்படுறீங்க, டிஸ்டர்ப் ஆகுறீங்க. அவங்களால எனக்கு பிரச்சனை வந்துடுமோ, பாதிப்பு வந்துடுமோ, என்ன ஆகுமோன்ற பயம் கூட உங்களுக்கு இருக்கலாம். ஆண்டவர் சொல்கிறாரு, நீ பயப்படாத, அவங்களுக்கு பயப்படாத, இந்த மாதிரியான சூழ்நிலையை கண்டு நீ பயப்படாத. ஏன்னா நான் உன் கூட தான் இருக்கேன், நான் உனக்கு துணையாக இருக்கேன், உன்னை எந்த பிரச்சனையும் மேற்கொள்ள முடியாதுன்னு சொல்கிறாரு. அவர் உங்கள் கூட இருக்கிறத விட வேற பாக்கியம் என்ன இருக்குது? வேற பெரிய ஆசீர்வாதம் என்ன இருக்க முடியும்? அவர் உங்கள் கூட இருக்கிறாரு. அதனால் எதை நினச்சி பயப்படாமல் தைரியமாக இருங்க. நீங்கள் எங்கே போனாலுமே உங்களை பாதுகாக்க அவர் உங்கள் கூட தான் இருக்கிறாரு. வேதத்தில் இதுக்கு நிறைய சம்பவங்கள் சொல்லப்பட்டிருக்கு. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ இந்த 3 பேரையுமே அக்னியில சூளையில தூக்கி போட்டாங்க. அவங்க அழிஞ்சு போயிட்டாங்களா என்ன? இல்லை இல்லை. ஏன்னா அந்த 3 பேரோட சேர்த்து 4வது நபராக நம்ம ஆண்டவர் இருந்தார். ஏன் தானியேலை சிங்கக்கெபியில் போட்டாங்க, சிங்கத்துக்கு இரையாக சொல்லி. அந்த சிங்கங்களின் வாயவே கட்டினாரு நம்முடைய ஆண்டவர். தானியேலுக்கு ஒரு ஆபத்தும் வராதபடி பாதுகாத்தார். அந்த தேவன் தான் இன்றைக்கும் நம்ம மத்தியில் ஜீவிக்கிறார். நம்மளை பாதுகாக்க அவர் நம்ம கூட தான் இருக்கார். ஒருவேளை நீங்கள் உணராமல் இருக்கலாம், ஆனால் அவர் உங்கள் கூட தான் இருக்கார். அதனால் எந்த சூழ்நிலையை கண்டுமே பயப்படாதீங்க. எதுவும் உங்களை நெருங்கவும் முடியாது, சேதப்படுத்தவும் முடியாது. விசுவாசிங்க, விசுவாசத்தோட வார்த்தையை அறிக்கையிடுங்க. அவருடைய பாதுகாப்பை, அவர் உங்கள் கூட இருக்கிறத நிச்சயமாக நீங்கள் உணருவீங்க. ஆமீன். God bless you.